மக்களை, welcome back to RISHI TIMES. இந்த வீடியோ பார்த்திங்க அப்படின்னா, இன்றைக்கி நாங்கள் சின்ன கல்யாண விருந்துக்கு தான் போகிறோம். எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்மா ஊரில் பரமத்தி வேலூரில் தான். நான், பாப்பா, அவங்க அப்பா 3 பேர் கிளம்பி போயிட்டு இருந்தோம். அம்மா வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் அண்ணன் பையனுக்கு தான் கல்யாணம். அப்போ அக்கா கிட்ட சொல்லியிருந்தேன், நீங்களும் எங்களோட நாங்கள் கிளம்புற டைமுக்கு வரோம்னா அவங்களும் சரின்னு சொன்னாங்க. எல்லோரும் ரெண்டு ஃபேமிலி ஒன்றா சேர்ந்து தான் போனோம். இப்போ வந்து அம்மா ஊரை ரீச் பண்ணியாச்சு. போனால் எல்லோரும் வந்து சொந்தம் எல்லாம் அண்ணா அண்ணி எல்லாருமே வந்து நின்றுக்கிட்டு இருந்தாங்க. எல்லாமே வந்து எங்களை பார்த்து அவங்களுக்கும் சந்தோஷம் ஆயிடுச்சு. எனக்குமே வந்து சொந்தத்தையெல்லாம் பார்க்குறோம் அப்படின்னா ஒரு ஹாப்பினஸ் வந்துடும். அப்படி தான் வந்து அவ்வளோ ஜாலியாக ஒரு மூஞ்சியில் சந்தோஷமாக இருந்துச்சு. இவங்க யார் அப்படின்னு பார்த்தா எனக்கு வந்து அண்ணா ஆகிறாங்க, பெரியப்பா பையன். இவங்க வந்து பெரியம்மா பொண்ணு அக்கா ஆகிறாங்க. அப்படி ஒரு சந்தோஷங்க. ஏன்னா என்னைக்காவது விசேஷங்கள் வைக்கும்போது தானே உறவுகள் எல்லாம் ஒன்று சேர முடியும். அது மாதிரி சேர்ந்து ரொம்ப ஹாப்பியாக ஜாலியாக எல்லோரும் பேசிக்கிட்டு இருந்தோம். அப்படியே ஈவினிங் டின்னர் ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லி நானும் மாமா, அக்கா ஃபேமிலி, அப்புறம் அண்ணா அவங்க எல்லாம் சேர்ந்து போய் டின்னர் சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பீடா வந்து வச்சுருந்தாங்க, ஐஸ்கிரீம் வச்சுருந்தாங்க. எல்லாம் வந்து எடுத்துக்கிட்டு வந்து அம்மா அவங்க வீட்டுக்கெல்லாம் உட்காந்து எல்லாம் சேர் போட்டு எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். அப்போ பார்த்திங்க அப்படின்னா தம்பி பையன் வந்திருந்தான். அவனையும் கூப்பிட்டேன் வாடா அப்படின்ட்டு. அவனை பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்ட்டு அப்புறம் அவனும் வந்தான். அப்புறம் அவனுக்கு ஒரு ஐஸ்கிரீம் எடுத்து கொடுத்து அவன் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது ஒரு ஹாய் சொல்லு அப்படின்னு சொன்னான். அவனுக்கு என்னன்னே தெரியல. ஆனால் வந்து ஒரு சந்தோஷத்தில் சிரிச்சுக்கிட்டே வந்து ஹாய் சொல்லிகிட்டு இருந்தான். அப்புறம் பாப்பாவும் வந்துட்டா. எல்லாம் சேர்ந்து விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே பார்த்திங்கன்னா டைம் வேறு 10:45 ஆயிடுச்சு. இது பார்த்திங்கன்னா அப்பாவோட அக்கா, எனக்கு அத்தையாகிறாங்க, பாட்டி இவங்க, எங்கள் பாட்டி இவங்க தான். எல்லாம் சேர்ந்து சாப்பிட்டுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம் 10:45க்கு. போகும்போது சாமி ஊர்வலம் வந்துச்சு. அதையும் பார்த்து சாமி கும்பிட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்து ரீச் ஆகும்போது மணி 11:30 மணி ஆயிடுச்சுங்க. எங்களுக்கு ஈவினிங் டே இன்றைக்கி இப்படி தான் போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.